AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் பௌர்ணமி திதியை பற்றி பார்ப்போம். பௌர்ணமி திதியானது திதிகளின் வரிசையில் பதினைந்தாவது இடத்தை பிடிக்கிறது. திதிகளின் வரிசையில் பௌர்ணமி முக்கிய இடத்தை பிடிக்கிறது. பூரணை என்பது சந்திரன் முழுவட்டமாக தோற்றமளிக்கும் நாளாகும். பூர்ணிமா என்றும் பௌர்ணமி பௌர்ணமி என்றும் இந்நாள் அழைக்கப்படுகிறது. சூரிய மற்றும் சந்திர சக்திகள் நேர் எதிரே இரண்டு ஒளிரும் கிரகம் ஒன்றை ஒன்று பார்த்துக் கொள்வது சந்திரன் பௌர்ணமியாக பிரகாசமடைகிறது. அதாவது பௌர்ணமி நாள் என்றால் முழுநிலவு நாள் ஆகும். சந்திரனுக்கு நம்மை சுண்டி இழுக்கும் தன்மை உண்டு. அதனால் நமது உள்வாங்கும் தன்மை அதிகரிக்கும். மேலும் பௌர்ணமி இரவில் தியானம் செய்யும் பொழுது இயற்கையாய் இருப்பதை விட அதிகமாகவே நமது சக்தி நிலை உயரும். பௌர்ணமி அமாவாசை என்றால் புதிய சாத்தியக்கூறுகளை குறிக்கும். ஆடி பௌர்ணமி, சித்திர பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி போன்றவை முக்கியமான பௌர்ணமி தினங்களாகும். பௌர்ணமி திதியின் சிறப்புகளை பார்ப்போம். உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் உயிர்ப்பு ஆற்றல் கிடைக்கக்கூடிய நாள்தான் பௌர்ணமி தினமாகும். பௌர்ணமி அன்று சந்திரனின் ஆற்றல் பல மடங்கு இருக்கும். சந்திரன் மனோகாரகன் ஆவார். அதாவது நமது மனதை ஆள்பவர். இந்நாளில் மனிதர்களின் மனநலம் பாதிக்கப்பட்டு பல குற்றங்கள் மற்றும் தவறுகள் நிகழ்வதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இதை தவிர்க்கத்தான் இறை நினைப்போடு பௌர்ணமி தினங்களில் கிரிவலம் செய்ய சொன்னார்கள் நம் முன்னோர்கள். பௌர்ணமி தினத்தில் அம்பிகை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. பராசக்தியை இந்நாளில் வழிபட்டு வந்தால் அன்னையின் பரிபூரண அருள் கிடைக்கும். பௌர்ணமி நாளானது பகலில் தொடங்கி இரவில் முடிவதும் மற்றும் இரவில் தொடங்கி பகலில் முடிவது என்று பௌர்ணமியில் பல்வேறு வகைகள் இருக்கின்றன. அர்த்த பூர்ணயுமம் என்பது பௌர்ணமி திதி பகலிலும் இரவிலும் சரியாக அமைந்திருப்பதாகும். பூர்வ பூர்ணயுமம் என்பது பௌர்ணமி திதி இரவில் தொடங்கி இரவு முழுவதும் நிறைந்து பகலில் முடிவதாகும். உத்தர பூர்ணயுமம் என்பது பகலில் தொடங்கி இரவில் முடிவதாகும். பாச பூர்ணயுமம் என்பது பெரும்பாலான நேரம் பகல் பொழுதில் அமைந்து இரவில் சிறிது நேரம் இருப்பதாகும். தமிழ் மாதங்களுக்கான பௌர்ணமி நாளின் சிறப்புகளும் விரதங்களும் பார்ப்போம். சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தனின் பிறந்த நாள். வைகாசி பௌர்ணமி முருகனின் பிறந்த நாள். ஆனி பௌர்ணமி இறைவனுக்கு கனிகளை படைக்கும் நாள். ஆடி பௌர்ணமி திருமால் வழிபாடு. ஆவணி பௌர்ணமி ஓணம், ரக்ஷாபந்தனம். புரட்டாசி பௌர்ணமி உமாமகேசுவர பூசை. ஐப்பசி பௌர்ணமி சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம். கார்த்திகை பௌர்ணமி திருமால், பிரம்மா ஆகியோர் சிவபெருமானின் அடிமுடி காண முயன்ற நிகழ்வு. மார்கழி பௌர்ணமி சிவபெருமான் நடராஜராக ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள். தை பௌர்ணமி சிவபெருமானுக்கு பெருவிழா நடத்தும் நாள். மாசி பௌர்ணமி பிரம்மனின் படைப்பு தொழில் துவங்கிய நாள். பங்குனி பௌர்ணமி சிவபெருமான் உமையம்மை திருமண நாள். பௌர்ணமி திதியில் செய்ய வேண்டிய காரியங்களை பார்ப்போம். பௌர்ணமி திதி என்பது சுமாரான சுபலன் கொண்ட திதியாகும். இந்நாளில் தாலி கயிறை மாற்றலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், தொழில் தொடங்கலாம், வெளியூர் செல்லலாம், பத்திரப்பதிவு போன்றவற்றை செய்யலாம். இந்த பௌர்ணமி திதிக்கு பராசக்தி அதிதேவதை ஆவார். நமது நலம் மற்றும் உலக நலத்திற்கான ஹோமங்கள் செய்யலாம். கோவில் சிற்ப வேலைப்பாடுகள், மங்கள காரியங்களில் ஈடுபடலாம். தெய்வங்களுக்கு விரதம் மேற்கொள்ளலாம். மங்கள காரியங்களில் ஈடுபடலாம். காரிய சித்தி தரும் விரதங்களை மேற்கொள்ளலாம்.
தேவதை பிரதிஷ்டை செய்யலாம், தோஷ பரிகாரங்கள் செய்யலாம். பௌர்ணமி அன்று புதிய பொருட்களை வாங்குவது, புதிய செயல்களில் ஈடுபடுவது, விற்பது போன்றவற்றை செய்யக்கூடாது. கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, முட்டை அடிக்கக்கூடாது, வளைகாப்பு செய்யக்கூடாது, வரன் பார்க்க செல்லக்கூடாது. பௌர்ணமி தினத்தன்று அன்னை தேவி பராசக்தி வழிபடுவதும் சத்ய நாராயணன் பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பானதாகும். பௌர்ணமி திதியின் தெய்வங்கள் மற்றும் நித்யா தேவிகளைப் பற்றி பார்ப்போம். பௌர்ணமி திதிக்கு சூன்ய ராசி எதுவும் கிடையாது. இந்த திதி அனைத்து ராசிக்கும் பயன்படும். பௌர்ணமி திதிக்கான தெய்வங்கள் சிவன் மற்றும் பராசக்தி. பௌர்ணமி திதிக்கு உரிய நித்யா தேவி சித்ரா தேவி நித்யா. பௌர்ணமி திதி அன்று சொல்ல வேண்டிய சித்ரா நித்யா மந்திரம்: ஓம் விசித்ராயை வித்மஹி மகா நித்யாயை திமஹி தன்னோ தேவி பிரசோதயாத். இந்த சித்ரா தேவி நித்யா மந்திரத்தை சொல்ல திடீர் அதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் சேரும். பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களின் குணங்களைப் பற்றி பார்ப்போம். பௌர்ணமியில் பிறந்தவர்கள் தெளிவான நல்ல சிந்தனை உடையவர்கள். இவர்கள் வலுவான ஆளுமை தன்மை உடையவர்கள். மேலும் இவர்களுக்கு இவர்களைச் சுற்றியுள்ள மக்களை பாதிக்கும் திறனைக் கொண்டு இருப்பார்கள். பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் நல்ல குணமுள்ளவர்களாகவும் புத்தியுள்ளவர்களாகவும் பொறுமையுள்ளவர்களாகவும் வாக்கு பிசகாதவர்களாகவும் நேர்மையும் தயாளகுணமும் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இந்த குணநலன்கள் இல்லை என்றால் எதிர்மறையாக களங்கம் கொண்டவர்களாகவும் உக்கிர தெய்வத்தை பூசை செய்பவர்களாகவும் மந்திரத்தால் பலரை கெடுப்பவர்களாக இருப்பார்கள் என்று ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் எண்ணிய காரியங்களில் வெற்றி பெறக்கூடியவர்கள், புத்திக்கூர்மை மிகுந்தவர்கள், பொறுமை உடையவர்கள், சத்தியம் தவறாதவர்கள், தயாள சிந்தனை உடையவர்கள், ஆயுள் அதிகம் கொண்டவர்கள், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள், அழகிய உருவ அமைப்பைக் கொண்டவர்கள், எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள், திடமான மனநிலை கொண்டவர்கள், நேர்மையாக இருக்க வேண்டும் என விரும்புவர்கள், பெற்ற தாய் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்கள். இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் நன்கு அமையும். பேச்சாற்றல் உடையவராக இருப்பார்கள். சுய ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் பரிவர்த்தனையில் இருந்தால் சிறப்பு. கலைத்துறைகளில் ஆர்வம் இருக்கும். மகான்கள் மற்றும் சித்தர்கள் வழிபாட்டில் ஆர்வம் இருக்கும். யோகக் கலையில் ஆர்வம் இருக்கும். கார உணவுகளை விரும்பி உண்பார்கள். பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் பாயாசம் படைத்து வழிபட வேண்டும். நன்றி, வணக்கம்.